Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா passport பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே வந்து டவுட்டாக இருக்கும், passport வந்துட்டு எப்படி எடுக்கிறது, அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும், அதை பற்றி சொல்ல போகிறேன். முதல் முறையாக passport எடுப்பதற்கான என்னென்ன தேவை அப்படின்னா, அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்தியாவை விட்டு வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு வந்து passport என்ன பண்ண ஒரு கடவுச்சீட்டு வந்து எல்லாருக்குமே வந்து காமனு. ஆனால் இன்னொரு கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னா அந்த கண்ட்ரியில் கொடுக்குற விசா தான் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு முக்கியம். இங்கே இந்தியாவுக்குள்ளே நமக்கு வந்து passport தான் முக்கியம். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்பவர்கள், படிக்க போகும் நபர்களுக்கு passport வந்து தேவைப்படும். அப்படி புதிதாக passport எடுப்பதற்கு என்னென்ன நம்ம பண்ணோம் அப்படின்னா, passport எடுப்பதை நேரடியாக passport அலுவலகத்திலும் சென்று விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா இணைய வழி விண்ணப்பத்தையும் நம்ம வந்து பெறலாம். நேரடியாக passport அலுவலகத்திற்கு எடுக்க வேணும் அப்படின்னா உங்கள் அருகில் உள்ள passport கேந்திரா அப்படிங்கிற, அதாவது இந்த passport கேந்திரா வந்து உங்கள் பகுதியில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு தனி பிரான்ச்சாக வந்து அமைச்சிருப்பாங்க. அங்கே போய் நீங்கள் வந்து ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி கொடுத்து நீங்கள் வந்து passport அப்ளை பண்ணலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்க விரும்பினீங்க அப்படின்னா passport சேவா தளத்திற்கு நீங்கள் போயிட்டு அதில் உங்களோட உங்களுக்குன்னு தனியாக ஒரு யூசர் ஐடி ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய பேர், பிறந்த தேதி, இமெயில் ஐடிலாம் கொடுத்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். உள்ளே நுழைஞ்சதும் எந்த வகையான passport அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதாவது புதிய பாஸ்போர்ட்டா, இல்லை பாஸ்போர்ட்டை புதுப்பிக்கிறீங்களா, அதிகாரப்பூர்வ பாஸ்போர்ட்டா அல்லது டிப்ளமேட்டிக் பாஸ்போர்ட்டா அப்படின்னு இருக்கும். புதுசாக அப்ளை பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இந்த புது passport அப்படின்னு வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் உள்ள த உள்ள எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் வந்து சரியாக ஃபில்லப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு முறைக்கு ரெண்டு தடவை எல்லாம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா விவரங்கள் எல்லாம் பூர்த்தி செஞ்ச பின்னாடி பாஸ்போர்ட்டுக்கான கட்டணத்தை நீங்கள் வந்து செலுத்தணும். இது வந்து உங்கள் அருகில் உள்ள passport கேந்திராவில் நேரடியாக சென்றும் passport விண்ணப்பத்தை நீங்கள் பூர்த்தி செய்வதற்கான அப்பாயின்மெண்ட்டையும் தேதியும் நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். பின்னர் ஒதுக்கப்பட்ட நேரத்தில் passport சேவா மையத்திற்கு நீங்கள் சென்று ஆதார ஆதாரங்களை வந்து சம சமர்ப்பித்து நீங்கள் வந்து passport விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்யலாம். இதில் எப்படி அப்படின்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட்டு ஃபிக்ஸட் அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்கள் கட்டினதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு மூணு தேதி கொடுப்பாங்க. அந்த தேதியில் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த தேதியை சூஸ் பண்ணி அந்த தேதிக்கு உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து passport ஆஃபீஸ்க்கு கொண்டு போய் அங்கே இருக்க அந்த ஆஃபீஸர்கிட்ட உங்களுடைய வெரிஃபிகேஷன்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டென் டேஸ் அல்லது ஒன் வீக் கழு அப்புறம் போலீஸ் வெரிஃபிகேஷன் வரும். அந்த போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கும் நீங்கள் போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் சரி பண்ணிவிட்டு உங்கள் மேலே எந்த ஒரு கேஸும் இல்லைன்னு நீங்கள் அந்த டாக்குமெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா விதின் ஒன் வீக்கில் வந்து உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்துட்டு போ போஸ்ட் மூலியமாகவே அந்த ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவரே வந்து உங்கள் வீட்டுக்கே தேடி வந்து உங்களுடைய பாஸ்போர்ட்டை கொடுத்துருவாரு. இதுக்கு என்னென்ன இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்னா ஆதார் அட்டை, பயன்பாட்டு பில்லு, வாடகை ஒப்பந்தம் போன்ற முகவரி சான்று அல்லது ஆதார் அட்டைக்கு வாக்காளர் ஐடி போன்ற வயது சான்று, இசிஆர் அல்லது குடியேற்றத்துக்கான அதாவது இப்போ சிட்டிசன்ஷிப் கார்டு இந்த மாதிரி எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொடுக்கலாம்.
இதுக்கு மேக்ஸிமம் எவ்வளோ கட்டணம் நம்ம செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சு வயதுக்கு கீழே இருக்கவங்க எல்லாருமே வந்து தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணால் போதும். பதினஞ்சு வயசுலேருந்து பதினெட்டு வயது இருக்க வரைக்கும் வந்து பத்து ஆண்டுகள் வந்து செல்லுபடியாகும். முப்பத்தாறு பக்கங்கள் வந்து இதுக்கு கொடுப்பாங்க. இவங்க வந்துட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து பே பண்ணணும். பதினஞ்சு வயதுலேருந்து பதினெட்டு வயது வரையும் பத்து ஆண்டுகள் செல்லுபடியாகும். அறுபது பக்கம் இருக்க அந்த passport வேணும் அப்படின்னா டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து பே பண்ணணும். பதினெட்டு வயதிற்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து முப்பத்தாறு பக்கங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாவும், பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அறுபது பக்கங்களும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து, அதாவது டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அமௌண்ட்டை நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு உங்களுக்கு கொடுக்குற nearest post of post office எங்கே இருக்கோ அங்கே ஒரு மூணு நீங்கள் அதில் ஒன்றை சூஸ் பண்ணி நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் போய்விட்டு உங்கள் passport வாங்கிக்கலாம். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த விஷயம் தெரியாதவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை இந்த சேனலுக்கு.